ஒரு இறக்குமதியாளரை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பற்றின மூணு நாள் வகுப்பு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஆன்லைன் மூலியமாக நடக்க இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு பிஐ, அதாவது buyer identification அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப் கொடுங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சி வைப்பாங்க. பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம். ஒரு ஃபேக் பையர் அல்லது ஒரு ஃபேக் இம்போர்ட்டிங் கம்பெனியை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இன்றைக்கெலாம் நம்ம பல எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சிலை ரெஜிஸ்டர் பண்ணோம். உடனே வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு ஃபோன் வரும். இது பல பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. பல வருஷமாக இது நடந்துகிட்டே இருக்குது. யாரோ இங்கேருந்து டேட்டாவை லீக் பண்ணுறாங்க, உடனடியாக அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. புதுசாக எக்ஸ்போர்ட்டை பற்றி தெரியாத ஒருத்தர் அப்படின்னா அவரை எப்படியோ தலையில் மிளகா அரைச்சி காசை பிடிங்கிடுறாங்க, இல்லை பொருளை பிடிங்கிடுறாங்க. ஸோ ஒரு என்கொயரி வந்தது அப்படின்னா அந்த கம்பெனியோட வெப்சைட் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஃப்ரீ வெப்சைட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வெப்சைட்னு ஒன்று இருக்கா அப்படின்றத பார்க்கணும். எவ்வளவு நாள் அந்த வெப்சைட்டை ரன் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அந்த கம்பெனிக்கு சர்டிஃபிகேட் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த நாட்டில் இந்த மாதிரி ஒரு இறக்குமதி பண்ணணும் அப்படின்னா இந்த நிறுவனத்தை எங்கே பதிவு பண்ணலாம் பதிவு பண்ணணும் அப்படின்னு நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்து அந்த வெப்சைட்டில் போயிட்டு இந்த கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப ஈஸி இதெல்லாம். சின்ன காலேஜ் படிக்கிற பசங்க கூட பண்ணிடுவாங்க. ஜெமினிட்ட கேட்டால் கூட இல்லை சாட் ஜிபிட்ட கேட்டால் கூட சொல்லும். ஸோ எந்த வெப்சைட்டில் செக் பண்ணணும்னா அந்த வெப்சைட்டில் போயிட்டு நாம் ஃப்ரீயாக செக் பண்ணிக்கலாம். உண்மையிலேயே அந்த கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கா, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து கூகுள் மேப்பில் அந்த கம்பெனி வந்து இருக்கா, அதுக்கடுத்து ஏதாவது பி டு பி சைட்டில் வந்து அந்த கம்பெனி லிஸ்ட் ஆகிருக்கா, குறிப்பாக அலிபாபா அந்த மாதிரி நிறைய பி டு பி சைட்ஸ் இருக்குது. ஸோ அதிலெல்லாம் போய் செக் பண்ணி பார்க்கணும். அதுக்கடுத்து கூகுள் நியூஸில் அந்த பர்டிகுலர் கண்ட்ரியில், அது எந்த நாடோ அந்த நாட்டில் கூகுள் நியூஸில் அந்த கம்பெனி பேரை போட்டு ஏதாவது அவங்க மால் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்களா, ஏதாவது அந்த கம்பெனி மேலே ஏதாவது புகார் இருக்கா அப்படின்றதையும் நாம் செக் பண்ணலாம். ஸோ பல வருஷத்துக்கு முன்னாடி இப்போ தான் நியூஸ் எல்லாமே வந்து அப்டேட்டில் இருக்குது. ஸோ ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கம்பெனி ஏதோ ஃப்ராட் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டுருந்துச்சுன்னா அது வந்து நியூஸாக இருக்கும். ஸோ அதையும் நாம் செக் பண்ணணும். அதுக்கடுத்து பையர் நம்மளோட பேசும்போது எல்லா பையரும் இப்போ பெரும்பாலும், எல்லாரும் கூட சொல்ல முடியாது, பெரும்பாலும் வந்து நீங்கள் பிஎல் அனுப்புங்க நான் பணம் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பிஎல்லை நாம் நேரடியாக அவருக்கு அனுப்பி பணம் வாங்குறதுக்கு நாம் ஏன் பேங்க் மூலியமாக அனுப்பிச்சு அவர் பேங்க்கில் போய் பணத்தை கட்டிட்டு பிஎல்லை வாங்கிக்கிறக்கூடாது? எப்படியும் பிஎல் போனோடனே நமக்கு தான் பணம் கொடுக்க போகிறாரு. அதை ஏன் த்ரூ பேங்க் பண்ணிடக்கூடாது? டிபி பேமெண்ட்டில் அதை டிமாண்ட் பண்ணலாம். வேல்யூ அதிகமாக இருந்துச்சுன்னா எல்சி டிமாண்ட் பண்ணலாம். அதுக்கடுத்து திருப்பூரில் ஒரு கம்பெனி ஒரு தப்பு பண்ணாங்க. என்னென்னா டாக்குமெண்ட்டை வந்து பேங்க் மூலியமாக பையர் பேங்க் அனுப்பணும், இதுதான் நடைமுறை. ஆனால் பையர் பேங்க் வந்து அட்ரஸ் இதுதான் அப்படின்ட்டு பையர் ஒரு அட்ரஸ் கொடுக்காரு. அதுலேயும் பாருங்கள், ஒரு பேங்க்கு ஒரு பெரிய கட்டடத்தில் ஒரு ஏழாவது ஃப்ளோரில் இருக்குன்னு வைங்க. ஆனால் அவர் பதினாலு அதே பில்டிங்கில் பதினாலாவது ஃப்ளோரில் அவரோட ஆஃபீஸ் இருக்குது. ஸோ அவர் ஃப்ளோர் நம்பரை மட்டும் மாற்றி டோர் நம்பரையும் மாற்றி கொடுத்துட்டாரு. மித்தபடி பேங்க் அட்ரஸும் இந்த அட்ரஸும் ஒரே அட்ரஸ் தான்.
ஃப்ளோர் நம்பர் மாறுது, டோர் நம்பர் மாறுது. ஸோ அப்போ இது என்ன ஆகும், நேரடியாக அந்த பர்டிகுலர் ஃப்ளோரில் போய் டெலிவரி ஆயிடுது. ஸோ அப்படி டெலிவரி ஆகும்போது டேரெக்டாக டாக்குமெண்ட்டு பேங்க் போகிறதுக்கு பதிலாக பையருக்கே போயிடுச்சு. இந்த அவேர்னஸ் பேங்க்குக்கு இல்லை. ஸோ எப்போவுமே நாம் பையர் பேங்க்குக்கு டாக்குமெண்ட் அனுப்பும்போது ஆன்லைனில் அந்த பர்டிகுலர் பேங்கோட வெப்சைட்டில் அந்த பர்டிகுலர் கண்ட்ரியில் அந்த பர்டிகுலர் சிட்டியில் அதனோட அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்றத வெரிஃபை பண்ணி அதே அட்ரஸ் தான் வந்து நாம் நம்ம பேங்க்லேருந்து அனுப்புகிறாங்களா அப்படின்றத பார்க்கணும். பெரும்பாலும் பேங்க்கில் நாம் தான் போய் அனுப்பணும், அவங்க பண்ண மாட்டாங்க. நம்ம தான் கவர் வாங்கிட்டு போகணும். அவங்க எல்லாம் அவங்களோட ஃபார்மாலிட்டிஸ் முடித்து கொடுத்துருவாங்க. நம்ம வந்து கரெக்டாக அட்ரஸ்லாம் எழுதி கொடுத்துடணும். அந்த கவுண்டரில் பேங்க்கில் கவுண்டரில் இருக்கும் கொரியர் பீப்புள் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இதுதான் நடைமுறை. திருப்பூர்லலாம் இதான் பண்ணுறோம். ஸோ அப்படி பண்ணும்போது நம்ம வெரிஃபை பண்ணிக்கணும். கரெக்டான இமெயில் சாரி வெப்சைட்டில் இருக்கக்கூடிய அட்ரஸும் நம்ம எழுதுகிற அட்ரஸும் ஒன்றா, பேங்க் அட்ரஸ் ஒன்றாங்கிறத பார்த்துக்கணும். அதுக்கடுத்து எடுத்த உடனே எக்ஸ்ட்ரீம்லி லார்ஜ் ஆர்டர்ஸ் கொடுத்தாங்கனாலே நம்ம சந்தேகப்பட்டுடலாம். ஏன்னா ஒரு லட்சம் பீஸ் சாரி ஒரு மில்லியன் பீஸு, ரெண்டு மில்லியன் பீஸு, பத்து மில்லியன் பீஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதில் டெம்ப்ட் ஆகிட்டு ஓ நமக்கு இவ்வளோ ப்ராஃபிட் வருமே அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு போகக்கூடாது. அந்த மாதிரி எந்த ஒரு பையரும் எடுத்த உடனே பெரிய ஆர்டர்ஸ் கொடுக்கவே மாட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பையருக்கு வந்து அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான நாலெட்ஜ் இல்லை அப்படின்னாலே நம்ம சந்தேகப்பட்டுடலாம். ஏன்னா சில ஸ்பெசிஃபிக் கொஸ்டின்ஸ் வந்து அவங்க பையர் கேட்டே ஆகணும். இப்போ டிஷர்ட் எடுத்துக்கோங்களேன். இப்போ ஒரு டிஷர்ட்டுக்கு என்கொயரி வருது, I want a T-shirt அப்படின்னு சொல்லி பையர் கேட்குறாருன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன கவுண்ட்டு என்ன டிசைன் அப்படின்னு சொல்லி கேட்பேன். சிங்கிள் ஜெர்சி இருக்குது, லூப் நெட் இருக்குது, ஹனிகோம்பு இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. அவர் அவருக்கு எதில் வேணும், என்ன கவுண்ட்டில் வேணும், இதெல்லாம் பேசிக். அதுக்கடுத்து பிரிண்டிங் வேணுமா, எம்ப்ராய்டரி வேணுமா. சில டிஷர்ட்டில் பிரிண்ட்டு தான் அடிக்க முடியும், சில டிஷர்ட்டில் எம்ப்ராய்டரி வந்து போட்டால் தான் நல்லாயிருக்கும், பிரிண்ட் அடித்தா கேவலமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் உண்டு. ஸோ அந்த ஃபீல்டு இருக்கிறதுனால நமக்கு அதை பற்றி நல்லா தெரியும். ஸோ அதெல்லாம் மாற்றி சொன்னாங்கனாலே சந்தேகம் வந்துடும். ஸோ அதனால் இது ரெண்டாவது, உங்களை பணம் அனுப்புறதுக்கு டிமாண்ட் பண்ணாங்க. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, அந்த எங்கள் நாட்டில் உங்கள் கம்பெனியை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும், அதுக்கு பணம் அனுப்புங்க. புதுசாக வரக்கூடிய எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு இந்த அவேர்னஸ் இருக்காது. ஸோ அந்த மாதிரி பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து அனுப்பக்கூடாது. அந்த மாதிரி நடைமுறை எந்த நாட்டிலையும் கிடையாது, உலகத்தில் எந்த நாட்டிலையும் கிடையாது. அதுக்கடுத்து ஒரே கொஸ்டினை திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஸோ அப்போவுமே வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இதில் ஒரு தெளிவு இல்லை அப்படின்றத வந்து நாம் புரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து இந்த மாதிரி நீங்கள் நான் ஒரு லிங்க் அனுப்புகிறேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு அனுப்ப வேண்டிய பணத்தை விட எக்ஸஸாக அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் காமிப்பாங்க. எல்லாமே வந்து ஃபோட்டோஷாப் தான். இப்போ உங்களுக்கு ஆயிரம் டாலருக்கு ஆர்டர்னா நான் வந்து தவறுதலாக டென் தௌசண்ட் டாலர் ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போட்டேன். ஸோ டென் தௌசண்ட் டாலர்ஸ் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன். ஸோ நீங்கள் பேலன்ஸை வந்து ரீஃபண்ட் பண்ணணும் நைன் தௌசண்ட் டாலர்ஸை. அதுக்கு நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஃபார்ம் வரும். அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்லப் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் பேங்க் வந்து அப்போ தான் அந்த நைன் தௌசண்ட் டாலர்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த கதை அதெல்லாம் கதை தான், அப்படிலாம் ஒரு விஷயமே கிடையாது.
அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு என் அக்கௌண்ட்டுக்கு டென் தௌசண்ட் டாலர்ஸ் வந்துருச்சா அப்படின்றத என் பேங்க்கில் செக் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக போல்டாக வந்து பேசணும். ஸோ இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன டிப்ஸாக இருக்குது. ஸோ இதெல்லாம் முக்கியமானது. ஸோ ஒரு பையர், நான் ஒரு ஃபேக் பையர் அல்லது ஒரு ஃபேக் இம்போர்ட்டிங் கம்பெனி நம்மளை அப்ரோச் பண்ணுறாங்கன்னா இந்த செக் பாயிண்ட்ஸ்லாம் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து ப்ரொசீட் பண்ணுங்கள். ஆனால் அதுக்காக ஒரு மோசமான நாடு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஒரு சில நாடுகளை வந்து சொல்லியிருப்போம். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பையர்ஸில் பெரும்பாலானவங்க ஏமாத்துகிற மாதிரியான ஒரு மென்டாலிட்டி உள்ளவங்க, இசிஜிசி ரேட்டிங்ஸ்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நாடுகள் சொல்லியிருப்போம். அந்த நாடுகள்லேருந்து என்கொயரிஸ் வரும்போது கண்ணை மூடிட்டு நான் இந்த பண்ண மாட்டேன்னு சொல்லி ஒதுக்கவே கூடாது. ஏன்னா அந்த நாட்டிலையும் சில பையர்ஸ் வந்து நல்ல பையர்ஸ் இருப்பாங்க. அந்த நாட்டோடையும் இந்தியா பல மில்லியன் டாலர் அல்லது சில பில்லியன் டாலருக்கு ட்ரேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். இப்போ நைஜீரியா மாதிரி எடுத்துக்கலாம், கானா மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அந்த நாட்டிலையும் சில நல்ல பையர்ஸ் இருப்பாங்க. ஸோ அப்படி வரக்கூடிய என்கொயரிஸ் எதுவுமே வந்து கண்ணை மூடிட்டு ப்ரீஜட்ஜ் பண்ணி நம்ம தள்ளக்கூடாது. அதே நேரத்தில் நாம் ட்ரேடு பண்ணும்போது இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் என்ஷூர் பண்ணிக்கணும். ஈவன் அந்த பையர் அமெரிக்காவிலேருந்தோ ஜெர்மனிலேருந்தோ நமக்கு என்கொயரி கொடுத்திருந்தாலும் இதெல்லாம் வந்து என் என்ஷூர் பண்ணிக்கணும். ஏன்னா ஏமாத்துறவங்க உலகத்தில் எல்லா நாட்டிலையுமே இருக்காங்க.